நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 29ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு 7 இருக்காருங்க. ஸோ 7 இருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணாலும் சுயசாரத்தில் இருக்கும்போது சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் அற்புதமாக கொடுத்துருங்க. ஸோ அது அற்புதமான விஷயங்கள் தான். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரு வந்து மாறி வந்து 7க்கு வந்து உச்சமாகறார். ஸோ இப்போ திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புலாம் அக்டோபர் மிட்லலாம் இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். ஏன்னா வந்து அது 4 7 சம்மந்தப்படும் ஒரு கைகூடி வந்து ஒரு இதுவரை தடைப்பட்டிருந்த திருமணம் டக்குன்னு வந்து ஒரு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 2 மற்றும் 3ஆம் அதிபதியான சனி 4 இருக்கும். சொத்துக்கள், ஏதாவது புது சொத்துக்கள், பழைய சொத்தை கொடுத்துட்டு புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் 4ஆம் அதிபதி வந்து குரு வந்து 7 இருக்கும்போது நல்ல வாய்ப்புகள், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க வந்து பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. 5 மற்றும் 12ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு 11 இருக்கும்போது கலைஞர்களுக்கு வந்து பெரிய லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வரும். நிறைய ட்ராவல் பண்ணிகிட்ருக்கவங்க, சேல்ஸில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய லாபங்களும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 7ஆம் அதிபதியான புதன் 10ல் இருக்கும்போது புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் அற்புதமாக இருக்குங்க. சில நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பிஸ்னஸில் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறது அதெல்லாமே அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதியான சந்திரன் உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதியான சூரியன் 10ல் இருக்கும்போது பிரயாணங்கள் நிறைய இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள், கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகுங்க. ஸோ ஒரு 2-3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல், கொஞ்சம் பிஸ்னஸில் வந்து டேர்ம்ஸ் பேசும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 11ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்கும்போது பெரிய லாபத்துக்கான ஒரு பிரயாணங்கள் நிறைய பண்ணுவீங்க. வேலை விஷயங்களில் நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள், கொஞ்சம் வந்து அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து பார்த்தோம்னா 10ல் இருக்காருங்க. 9ஆம் அதிபதி 10ல் இருந்து செவ்வாயோட சார்பு நல்ல லாபங்கள். வெளிநாட்டில் இருக்கவங்களும் வந்து பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் சந்திரனுடைய இதில் இருக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல்கள் இருக்கும் ஒரு 2-3 நாட்கள். அதுக்கப்புறம் எல்லாமே லாபமாக மாறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய தனுசு லக்னமாக சந்திரன் தசாபதி சந்திரன் 8ல் இருக்காருங்க. அவர் வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேச்சில் கவனம், குடும்பத்திலேருந்து கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தியந்திரங்கள் செவ்வாய் வந்து 11ல் இருக்காருங்க. குழந்தைகளாம் நல்ல லாபங்கள் கிடைக்கிறது. ஒரு செயற்கை முறையில் கருத்தரித்து அதனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி இருந்தாலும் ராகு 3லிருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது அற்புதமான விஷயங்கள், ஆன்லைன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் அற்புதமாக ஒரு பெரிய பிஸ்னஸ் பிளான் பண்ணுறது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். உல்லாசமாக இருக்கணும்னு மனசு இயங்கும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி குரு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி 7 இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது பெரிய ராஜயோகம் அற்புதமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான ரொம்ப சூப்பராக இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் 2, 3ஆம் அதிபதி 4 இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனையால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துக்கு தேவையான ஃபண்ட்ஸ்லாம் வந்து பட் வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தனுசு லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் புதன் 7ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது ஒரு பெரிய தொழில் வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு, அதனால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது 9லிருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலையில் கொஞ்சம் அலைச்சல்கள், நிறைய பிரயாணம் பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்கும். பட் ஆனால் நல்ல லாபங்கள் இருக்கும். தந்தையுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தனுசு லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபத்தி அந்தரங்கள் சுக்கிரன் வந்து சுயசால் 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் ரொம்ப அற்புதமாக பண்ணுவீங்க. ஸோ வெளியூர் வெளிநாடு பிரயாணம் பண்ணுறது இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். வேலை விஷயமாக கொஞ்சம் கலைச்சல்கள் ஜாஸ்தியாக தான். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு பிரார்த்தனை, மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சனி கிரகம் நல்லவரா கெட்டவரா. ஸோ நாயகன் பொறுத்தவரை நீங்கள் நல்லவரா கெட்டவராங்கிற மாதிரி சனி கிரகம் வந்து கெட்டவரா நல்லவராங்கிறத பற்றி தான் பேசணும். ஸோ சனி பகவான் வந்து எல்லா பிளானட்டுமே நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. ஸோ அது வந்து எப்படி நிர்ணயம் ஆகுதுன்னா, நிறைய பேர் வந்து ஜென்ரலாக சொல்கிற விஷயங்கள் வந்து ராகு கேதுகள் வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணிவிடும், சனி பகவான் வந்து ரொம்ப டென்ஷனுங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இவர் பாவி, இந்த மாதிரிலாம் விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது.
உங்களுக்கு அமைகிற அந்த லக்னம் பாவ தொடர்புகள் தான் வந்து அந்த அதிர்ஷ்டங்களையும் நல்லதும் கெட்டதும். அதனால் வந்து சனி பகவான் மட்டும் இருக்கிற நல்ல கிரகம் கூட நம்ம தப்பு பண்ணோம், ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம வந்து தப்பாக சொல்ல முடியாது. ஒரு உதாரணமாக ஒரு சிம்ம லக்னக்காரராக இருக்காருன்னு வச்சுக்கோமே, குரு நல்லவர் தான், ஆனால் அவர் நல்லது பண்ணுவாருன்னா அவர் ரொம்ப டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துருவார் அந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களும் சரி சிம்ம லக்னக்காரர்களும் குரு வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கொடுத்துரும். அதுக்குன்னு குரு வந்து நல்லவரான நல்லவர் தான், அவர் பார்க்குற இடங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும், தோஷங்கள் விலகும், அதெல்லாம் ஓகே தான். பட்டு ஒரு இடத்துல நல்லவர் சொல்கிறவர் வந்து இங்கே வந்து அங்கே தப்பாயிடுவார். அதே மாதிரி சனி வந்து நம்ம பிளைண்டாக வந்து அந்த மாதிரி வந்து ஒரு கெட்டவருன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஏன்னா வந்து உங்கள் லக்னத்துக்கு வந்து அவர் ரொம்ப நல்லவராக இருப்பார். அந்த தசாபுக்தி காலங்களில் வந்து ஒரு 19 ஆண்டுகள் வந்து சில பேருக்கெல்லாம் வந்து அள்ளி கொடுத்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20-30 வருஷம் வந்து அப்படியே 19 வருஷத்தில் வந்து 60 வருஷத்துக்கு தேவையான காசை கொடுத்துறதும் சனி பகவானால் செய்ய முடியுங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம் என்னென்னா, அந்த ஸ்ட்ராங்காக அந்த ஒரு பிளானட் அமைஞ்சு அந்த தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கும்போது அற்புதமான விஷயங்கள். அது சனியாக இருந்தாலும் சரி, அது சனி பார்த்த இடங்கள், சனி பார்த்த இடங்களையும் பார்த்திங்கனாலும் ஒரு சனி சுக்கிரன் இணைவு ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோமே, ஜென்ரலாகவே ஒரு பெரும் பணம் ரொட்டேட் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு. அது ஜாதகத்துலேயே அமைவு வரும். அதே மாதிரி குரு சுக்கிரன் சனி சுக்கிரன் ஒரு பெரிய மணி ரொட்டேஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக வரும். அதே நேரத்தில் வந்து சனி சுக்கிரனில் வந்து உள்ள பெரிய பிரச்சனை என்னென்னா, பொருளாதாரத்தில் பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தாலும் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன மனக்கசப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ இது வந்து ஒரு விஷயங்கள் தான். அதனால் வந்து ஜென்ரலாக ஒரு காரகத்துவம் சில பேர் வந்து ஐயோ சனி பகவானா ரொம்ப கஷ்டங்க அப்படின்னா, அது காரகத்துவம் வேறு, பாவத்தோட வந்து பாவத்தில் வந்து இப்போது உதாரணம் சொல்ல போனோம்னு வைங்களேன், ஒரு பெரிய ரவுடி இருக்காருன்னு வச்சுக்கோமே, ரவுடி ஒரு கெட்டவர், ரொம்ப பயங்கரமான ஆளுங்க அவர். பட் அங்கே போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவருக்கும் ரொம்ப க்ளோசஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்டு இருப்பார், ஓகேங்களா? அவரும் வந்து நிறைய பேருக்கு நல்லது பண்ணியிருப்பார், நிறைய கல்யாணம் பண்ணி வச்சுருப்பார், நிறைய நல்லது பண்ணியிருப்பார். அவங்களுக்கு அவர் நல்லவர், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான். இப்போ எப்படி நாயகன் படத்தில் நாசருக்கு வந்து நாயகர் வந்து கெட்டவர், ஆனால் அதே வேறு இனத்தவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர்க்காரங்களுக்கு வந்து நாயகர் நல்லவர். ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒருத்தருக்கு நல்லவரும் கெட்டவரும் அந்தந்த சூழ்நிலையை பொறுத்து அந்த பாவத்தொடர்பில் வச்சு தான் வருமே ஒழிய ஜென்ரலாக அப்படி சொல்ல முடியாது. ஸோ அவங்க பார்க்குறதுக்கு வேணால் ரகுடாக இருக்கலாம், கொஞ்சம் உருவம் வந்து ஒரு மாதிரியாக இருக்கலாம், பட்டு மனதால் அவங்க எப்படி செயல்படுறாங்கன்றது வந்து உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த குழந்தை உருளை கொலகாரர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி அது எந்த மாதிரி சொல்லுவாங்கன்னா, ஒரு திரைப்பட நடிகர், அவர் பேர் வேண்டாம், ஒரு திரைப்பட நடிகர், அவர் பார்த்தீங்கன்னா பார்க்கறது அவ்வளோ சாமிங்காக அழகாக இருப்பார். ஆனால் அவரால் வந்து ரோட்டுக்கு வந்த தயாரிப்பாளர், ஏன்னா கரெக்டான டைமுக்கு போக மாட்டார், ஷூட்டிங்கில் வந்து அட்வான்ஸாக வாங்கி போட்டு அட்வான்ஸ் திருப்பி கொடுக்க மாட்டார், போட்டு மன உளைச்சல் எடுத்து பேன போய் அசோசியேஷன் பார்த்துக்கலான்னு வர. ஸோ இந்த மாதிரி. ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா அவரோட சாமிங்கு, அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஐயோ இவரோ அவ்வளோ குழந்த மாதிரி இருக்காருன்னு. ஆனால் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும் அவர் ஒரு குழந்தை உருவில் இருக்க ஒரு கொலகாரன், அவ்வளோ மோசமான ஒரு கேரக்டர். அதனால் ஒரு உருவமைப்பை வச்சு நம்ம வந்து தப்பாக சொல்கிற மாதிரி தான் சனி பகவான் தவறானவர்னு சொல்கிறதும் அந்த மாதிரி தான். ஸோ ஏழரை சனி கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏழரை சனி கூட பயப்படுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஏழரை சனி வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப நல்லது பண்ணியிருக்கு. அது வந்து உங்களுடைய லக்னத்தில் வந்து அந்த டைமில் வந்து ரொம்ப நல்ல இடத்துல போச்சுன்னா, ஏன்னா ஏழரை சனியை நீங்கள் சந்திரன் வச்சு தான் சொல்கிறீங்க, ஆனால் லக்னத்துக்கு அது ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னா பெரிய லாபங்களை கொடுத்துரும். உதாரணமாக சொல்லணும்னா பழனி பாரதி எனது நண்பர், அது பாடலாசிரியர், ஏழரை சனி நடக்கும்போது அவர் உள்ளத்தை அளித்த வந்து பெரிய ஹிட்டு, பண மழை பொழிஞ்சுது. ஸோ அதனால் வந்து சனி பகவான் நல்லவராக கெட்டவராங்கிறது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் அவர் எப்படி இருக்கார், எந்த மாதிரி இருக்காருங்கிறத வச்சு தானே ஒழிய ஜென்ரலாக ஒரு பிளானட்டை வந்து நல்லவன் கெட்டவன் பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரிலாம் இது பண்ணால், ஏன்னா எல்லார் ஜாதகத்துலேயுமே சனி பகவான் ஒரு விஷயத்தை மட்டும் சுட்டி காட்டுவார். உங்கள் குலதெய்வத்தை சுட்டி காட்டுற ஒரே பிளானட் யாருன்னா சனி பகவான். அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லான பிளானட் பாருங்கள் சனி. அதனால் சனி பகவானை இழகாதீங்க. அவர் உங்கள் குலதெய்வம். உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குங்கிறது உங்கள் ஜாதகத்தில் சொல்கிறதும் சனி தான். ஸோ எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து சனி பகவான் சொல்கிறார். அதனால் உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்றதும் சனி பகவானை கும்பிட்றதும் ஒன்று தான். ஸோ அதனால் அதை பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாமே சிறப்பாக அமைய பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக கண்டிப்பாக கிடைக்கும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.